Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்முடைய சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். Baby corn gravy பார்க்க போகிறோம். வாங்க நம்ம அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம பேபிகார்னை பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. பேபிகார்ன் உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் வெந்தால் போதும். 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் அந்த பேபிகார்னில் உங்களுக்கு உப்பு பிடிச்சி வேகும். இது எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். ரொம்ப டேஸ்டியான ஒரு கிரேவி. பாருங்கள், பேபிகார்ன் ஒரு கொதி வந்துடுச்சு. நம்ம இதை வடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். வாங்க இப்போ நம்ம கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பாத்திரம் வச்சாச்சு, சூடாகட்டும். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு ஏலக்காய், 2 பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, 2 கிராம்பு போட்டுக்கலாம். பொரியட்டும். அது பொரிஞ்ச உடனே நம்ம ஒரு மீடியம் சைஸ் 2 வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கியிருக்கேன். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கி வரக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வதங்கி வரட்டும். நல்லா வெங்காயம் பொன்னிறமாக ஆயிடுச்சு. நம்ம இதில் கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்குவோம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. ஒரு மீடியம் சைஸ் 3 தக்காளியை அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் வதங்கி வரட்டும். தக்காளி ஓரளவுக்கு வதங்கிருச்சு. நம்ம இப்போ அதில் மசாலாக்களை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1/4 ஸ்பூன் பெப்பர் சேர்த்து விட்டுட்டு நம்ம கலந்து விடலாம். நல்லா இதுலேயே கலந்து வேகட்டும் ஒரு நிமிஷம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குவோம். ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வடித்து வச்ச கார்ன் இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் குக் ஆகிட்டு இருக்கட்டும். நம்ம அதுங்குள்ள ஒரு 1/4 மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு 7-8 முந்திரி பருப்பு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை மைய அரைச்சிட்டு வந்து எடுத்து வந்துடலாம். பாருங்கள், நல்லா கார்ன் வெந்து ஓரங்களில் எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த தேங்காய் முந்திரி பருப்பு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி கலந்துக்கலாம்.
பாருங்கள், நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. நல்லா வெந்துருச்சுங்க. இது சாதம், பூரி, சப்பாத்தி, இட்லி எல்லா வெரைட்டிக்கும் நீங்கள் சாப்பிட்றதுக்கு ஜம்முன்னு இருக்கும் உங்களுக்கு. இதை உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை சர்வ் பண்ணிடலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் முறை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வேல்யூபிள் கமெண்ட்டை ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.